அந்த பல்வேறு கட்சி தலைவர்கள் அண்ணா திமுக மட்டும் இல்ல பல்வேறு அரசியல் கட்சி தலைவர்கள் பல விவசாய சங்க தலைவர்கள் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக நாங்கள் ஐம்பது ஆண்டு காலம் போராடி வந்த அத்துக்கிட அமலாட்சி திட்டத்தை நிறைவேற்றி தந்தீர்கள் அதனால் அண்ணா திமுகவுக்கு பாராட்டு விழா நடத்துகிறோம் என்று அமலாசிலே பாராட்டு விழா நடத்தினார் இந்த தொகுதியினுடைய முன்னாள் இப்போ எம்எல்ஏ முன்னாள் எம்எல்ஏ இவரா உங்களுக்கு நன்மை செய்ய போறார் எவ்வளவு கஷ்டப்பட்டு இந்த திட்டத்தை கொண்டு நான் நிறைவேற்ற எதிர்கட்சிக்காரர்கள் நம்மை மதிக்கின்றார்கள் நம்ம கட்சியில் இருந்து தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒருவர் நம்முடைய பொதுச் செயலாளர் கூட்டத்தில் என்றால் இந்த மக்கள் மீது அக்கறை கொண்டவரா